டாக்டர், arthoscopy சர்ஜரி பண்ணால் நீங்கள் தையல் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. அதுவும் வந்து ஒரு சில இடங்கள் பார்த்தீங்கன்னா தையல் இல்லாத சர்ஜரி அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரமெல்லாம் கூட பண்ணுறதை பார்க்குறோம். ஸ்கோப்பி பண்ணால் தையல் தேவையில்லையா அப்படின்னா கட்டாயம் தையல் தேவை. ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு சின்ன இன்சிஷனாவது போட்டு அது வழியாக தான் நம்ம அந்த ஸ்கோப் யூஸ் பண்ண உள்ள உள்ள உடம்புக்குள்ளே செலுத்துகிறோம். அதுபோக அக்சசரி போர்ட்டல் போட்டு நிறையா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் உள்ளே செலுத்துகிறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன இன்ஸ்டிஷனாவது போட்டு தான் நம்ம பொருட்களையே அந்த கருவிகளை உள்ளே செலுத்துகிறோம். ஸோ அதை வந்து நம்ம தையல் போடணும். ஸோ என்ன ஓப்பன் சர்ஜரிக்கு இதுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, ஓப்பன் சர்ஜரியில் பெரிய தையல் போடும், இது ரொம்ப சின்ன தையலாக இருக்கும், அவ்வளோதானே தவிர கட்டாயம் ஓரிரு தையலாவது எந்த ஒரு ஸ்கோப்பி சர்ஜரிக்கும் தேவைப்படும். அது மெயினாக ஆர்த்தோஸ்கோப் பண்ணணும், லேப்ரோஸ்கோப் பண்ணணும், அதுக்கெல்லாம் தேவைப்படும். பட் வாய் வழியாக விட்டு பண்ணக்கூடிய ஓஜிடி ஸ்கோப்பு, ஆனஸ் வழியாக விட்டு பண்ணக்கூடிய கொலோனாஸ்கோப், ரெக்டோ சிக்மாய்டோஸ்கோப், இந்த மாதிரியான ஸ்கோப்புகளுக்கு அது தையல் தேவைப்படாது. பட்டு ஆப்ரேட் பண்ண உடம்பு உறுப்புகளை திறந்து உள்ளே போகக்கூடிய ஸ்கோப்புகளுக்கு கட்டாயம் தையல் தேவை.